நமக்காக பாஸ்டர் ஜோசுவா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்கள்.
இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ மூலமாக உங்க சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இயேசு சொல்றாரு, என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்து மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையோடு, பிதாவின் மகிமையோடு, பரிசுத்தவான்களின் மகிமையோடு வரும் பொழுது வெட்கப்படுவார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கடவுளுடைய வார்த்தையை குறித்து என்னைக்கும் பேசுறதுக்கும் மற்றவங்களுக்கு பிரசங்கிக்கிறதுக்கும் நம்ம வெட்கப்படாம இருக்கணும் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல இயேசு நம்மளுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்றாரு. வேதாகமத்துல பாத்தீங்கன்னா நோவாவை குறித்து சொல்லப்படுது, 120 வருஷம் நோவா தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏனோக்கு குறித்து சொல்லப்படுது, அவன் தேவனோடு சஞ்சரித்தான், தேவனோடு வாழ்ந்தான், தேவனோடு எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஏனோக்கு அவபக்தி நிறைந்த அந்த உலகத்துல, பாவம் நிறைந்த உலகத்துல மனுஷர்கள் பாவம் செஞ்சுட்டு இருக்கும்போது தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தான் அப்படின்னு சொல்லப்படுது. யூதாவின் புஸ்தகத்துல 1வது அதிகாரத்துல 15வது வசனத்துல பாக்குறோம். எல்லா நேரங்களிலும் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வெட்கப்படாம சொல்லும் பொழுது அதன் மூலமா மிகப்பெரிய மகிமை வரும். ஆக நம்ம தேவனுடைய சுவிசேஷத்தையும் வார்த்தையும் பிரசங்கிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.